அப்ப கடைசி வரைக்கும் யாருமே என் பக்கத்துல இருக்கிற நியாயத்தை கேட்கவே மாட்டியல்ல
ஏண்டா நீ சொல்ற மாதிரியே வச்சுப்போம். இன்னைக்கு காலையில கூட உன்கிட்ட கேட்டேன்ல, உன்னை நம்ப வேற செஞ்சேனேடா. உன் அண்ணனுங்க ஆரம்பிச்சு கொடுக்கற கடை, அங்க நாங்க வந்தா என்னென்ன நடக்கும்னு எங்களுக்கு எல்லாமே தெரியும்டா. எம்பிட்ட அவமானத்தை அனுபவிப்போன்னு கூட எங்களுக்கு தெரியும்டா. ஆனாலும் நாங்க கிளம்பி தோ கிளம்பி ரெடியா தானே இருந்தோம். ச்சே, பைத்தியக்காரி மாதிரி உனக்காக பேசிட்டு நின்னேனேடா. எல்லாரோட நம்பிக்கையும் நீ கெடுத்துட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நாடகம் போட்டுட்டு இருக்கியா நீ?
மச்சான்.
டேய் கிளம்புடா, போடா, போய் நல்லபடியாக கடையை நடத்து. ஏண்டா எங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு நீ எப்படி கடை நடத்த போறேன்னு நானும் பார்க்கத்தானே போகிறேன். இங்கே வாரா, பாண்டியனை அழிச்சு போலாம், பாண்டியன் ஸ்டோர்ஸோட வியாபாரத்தை கெடுத்து போலாம் நீ நினச்சிக்கிறந்தேடா. அந்த நினப்பு இன்னைக்கு கூட குழி தோண்டி போச்சு. டேய், இனி அழிக்கிற விஷயத்துல நீயும் உன்னைங்களும் என்ன பண்றீங்கன்னு பார்ப்போம்டா. இங்க வர, இந்த பாண்டியனை அழிக்கணும்னு நினைக்கிற போதும் ஆளும் நீ கிடையாது. ஏகப்பட்ட கொம்பைகளை நீ அழிக்கணும்னு திட்டம் போட்டு பார்த்தாங்க. அவங்க முன்னாடி நெஞ்ச நிமித்தி நின்று இருந்தாலும் அந்த பாண்டியன். ஏடா கொன்னைகளை நீ சேர்ந்து நீ அழிச்சிருவீங்களாங்க? நீ மளிகை கடை வச்சோன்னு நான் தெருவுக்கு வந்துருவேன் நினைச்சுக்கிருக்காங்களா உங்க அண்ணைங்க?
ஐயா.
இங்க வாரா, அப்படி ஒரு நினப்பு ஓ மனசுல உங்க அண்ணைங்க மனசுல இருந்தா அதை இதோட நிறுத்திக்கணும். டேய், என் முட்டோ துருவத்தை தாங்கினவன அந்த பாண்டியன், அதுல நீ எல்லாம் என்னடா போடாலே. என்ன ஒன்று, பாண்டியன் ஸ்டோர்ஸோட வாடிக்கையாளர் பூரா உனக்கு தெரியும், அவங்கள பூரா உன் கடைக்கு இழுத்துக்கலாம்னு நீ நினச்சிக்கிருக்க. அதை பற்றிலாம் நான் கவலையே விட மாட்டேன். ஆனால் ஒரு விஷயம்டா, இந்த பாண்டியன் எல்லா விஷயத்திலும் நேர்மையானவன்டா. அந்த நேர்மை என்னை காப்பாத்தும்டா. இல்லை, உன்னைங்க நினைக்கிற மாதிரி உன்னைங்க மாதிரி நீ நினச்சிக்கிற மாதிரியெல்லாம் நான் தெருவுக்கு வந்துட மாட்டேன்டா.
நீ இப்ப பண்ணதை நான் ஆயுசுக்கும் மறக்க மாட்டேன் மாமா. எவ்வளோ துரோகத்தை தான் தாங்கிறதுன்னு எனக்கு புரியல மாமா. ஏன் ஏன் எல்லாரும் இப்படி இருக்கீங்க?
அப்பா, மாமாவை பத்தி சரியா விசாரிக்காமலேயே நீங்க தீர்ப்பை எழுதுறீங்களோன்னு தோணுதுப்பா.
எல்லாம் எனக்கு தெரியும்டா, போடா.
ஏண்டா இன்னும் நிக்கிற? போ, அண்ணனுங்களோட சேர்ந்து சந்தோஷமா இரு, போடா. என் கண்ணு முன்னாடி நிக்காத, போ, போயிடு இங்க இருந்து.
இனிமேல் உன் மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன்டா. தயவு செய்து இங்கேருந்து கிளம்பிடு. உனக்கு இந்த குடும்பத்துக்கு இருந்து உறவு முடிஞ்சு போச்சுடா.
நேரம் பார்த்து நெஞ்சில கத்திய இறக்கிட்டல்லடா.
காற்றோடு பட்டம் போல, இந்த காற்றோடு பட்டம் போல, காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான். அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான். கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா? எங்கோ போனது என்னிடம் வந்து சேருமா?
என்ன வேணும்?
கொண்டக்கடலை ஒரு கிலோ கொடுமா.
இந்தாங்க.
என்னடா இன்னும் காணோம் இவனை?
இந்தாங்க. என்ன வேணும்னாலும் நீங்க நம்ம கடைக்கு தான் வரணும்.
சரிம்மா.
சொந்தக்காரங்க நீங்கெல்லாம் ஆதரிச்சாதான் நாங்கெல்லாம் முன்னேற முடியும்.
அதுக்கு என்ன, தாராளமா வரோமா.
நாங்க வரோம்மா.
ஆ சரி,
வரமா.
ஏன்னி தம்பி தம்பி நீங்க அந்த தங்க கம்பி எங்க?
ஐயா வரோம்மா.
வாங்க.
வரங்கம்மா.
வாங்க.
வரோங்க.
வரேன். வரேங்க ஐயா.
வாங்க.
போய் எம்பிட்டு நேரமாச்சு பாருங்க அண்ணி.
அக்கா, அத்தை, பிட் நோட்டீஸ் அடிச்சு வீடு வீடா கொடுக்கலாமா? அப்பதான் நிறைய ஆளுங்க வருவாங்க.
அக்காவை கூட்டிட்டு வரேன்னு போனவன் இன்னும் ஆளையே காணோம். அக்காவை கூட்டிட்டு வரானா இல்லை கடையை நடத்த மாட்டேன்னு சொல்லுவானான்னு தெரியலையே. நீ என்ன அடுத்தது என்ன பண்ணலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கியா?
அதெல்லாம் உங்க புள்ள கடையை நடத்துவாரு, நான் நடத்த வைப்பேன்.
அப்படி சொல்லுமா.
நல்லா சொல்லுமா ஆத்தாகிட்ட.
தோ வராரு பாருங்க.
டேய் முட்டா பையில, உனக்குன்னு ஒரு கடை ஆரம்பிச்சு கொடுத்துருக்கோம். முத நாளே இப்படி பொறுப்பு இல்லாம சுத்திட்டு இருந்தா என்னடா அர்த்தம்?
ஏன்டா அக்காளி மச்சானையும் அழைச்சிட்டு வரேன் தானே போனேன், எங்கடா அவங்க?
நான் வரலையே.
பழனி,
பாத்து அத்தை.
என்னடா என்னாச்சுடா? ஏன்டா ஒரு மாதிரியா இருக்க? என்னப்பா கோமதி என்னப்பா சொன்னா?
என்னப்பா இவரு? சித்தப்பா சொல்லுங்க சித்தப்பா, அங்க என்ன நடந்துச்சு?
ஆத்தா, அவங்க என்ன நம்பவே இல்லை. அந்த வீட்டில் யாருமே என்ன நம்பல. என்னை பேசவே விடலையே ஆத்தா. கடை இருக்கிற இடம் எனக்கு தெரியவே தெரியாதுன்னு நானும் சொல்றதுக்கு எம்புட்டோ முயற்சி பண்ணேன். அதை யாருமே காது கொடுத்து கேட்கறதுக்கு தயாராகவே இல்லை. நான் என்னமோ அவங்களுக்கு திட்டம் போட்டு அவங்கள துரோகம் பண்ணிட்டதா என்ன பேசுறாங்க ஆத்தா. என்ன போய் துரோகின்னு சொல்லிட்டாங்க. அங்க யாருமே என்ன நம்பவே இல்லை. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிட்டாங்க. எனக்குன்னு ஒரு மனசு இருக்கு, அது வேதனைப்படுன்னு அவங்க கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை ஆத்தா. என்னை வெளியே போட்டு துரத்தி விட்டுட்டாங்க ஆத்தா. ஒரு பிச்சைக்காரனை துரத்துற மாதிரி என்ன துரத்திட்டாங்க.
டேய் என்னடா
எனக்கு சாபம் கொடுத்து துரத்தி விட்டுட்டாங்க ஆத்தா.
இப்பவாவது உங்க அக்கா குடும்பத்தோட சுயரூபம் உங்களுக்கு தெரிஞ்சுதா இல்லையா? நாளைக்கே சரவண ஒரு கடை தொடங்குறதா சொல்றான்னு வச்சுக்கோங்க. இப்படிதான் உங்க மச்சான் துரத்தி விடுவாரா? அவர் கடைக்கு எதிரிலே ஒரு பெரிய கடை வச்சு கொடுத்துட மாட்டாரு? அவர் உங்களை பிள்ளை பிள்ளைன்னு சொன்னதை நீங்க நம்பிட்டீங்களா? புள்ள மாதிரியே நடத்துவாருன்னு நினைச்சிட்டிய. அப்படியெல்லாம் ஒன்னும் நடத்தவே மாட்டாரு. சொந்த பிள்ளைக்கும் ஒண்டிக்கிட்டு வந்தவனுக்கும் வித்தியாசம் காட்ட தான் செய்வாரு.
டேய், முதல்ல சொந்த ரத்த பந்தத்தை நம்பணும், கண்டவனையும் நம்பக்கூடாது. கண்டவனை நம்பினியா இப்போ என்னாச்சு பார்த்தில்ல?
அக்கா என்ன புரிஞ்சுக்கவே இல்லை. அக்கா பசங்களும் என்ன புரிஞ்சுக்கவே இல்லை. ஆக மொத்தத்துல யாருமே என்ன புரிஞ்சுக்கவே இல்லைன்னு.
அவங்க இதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டாங்கடா. உன்னை பார்க்க ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருக்கு, இன்னொரு பக்கம் உனக்கு இதெல்லாம் தேவைதான்னு தோணுது. இப்போவாவது அந்த குடும்பம் எம்புட்டு மோசம்னு உனக்கு புரிஞ்சது இல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
அண்ணே அண்ணே எப்படிண்ணே என்ன போய் நம்பிக்கை துரோகின்னு எப்படின்னு அவங்க சொல்லலாம்?